கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தில் உள்ள லெத்பிரிட்ஜ் நகரில் இளைஞர் சமூகத்திடம் நன்மதிப்பை பெற்றிருந்த ஒரு கால்பந்து பயிற்சியாளரின் செயல் ஒட்டுமொத்த விளையாட்டு உலகையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. 38 வயதான ஜஸ்டின் டிலரி என்பவர் லெத்பிரிட்ஜ் ராம்ஸ் மற்றும் ஃபுட்பால் ஆல்பர்டாவின் அண்டர் 18 பெண்கள் அணிகளுக்காக தன்னார்வ பயிற்சியாளராக பணியாற்றி வந்துள்ளார். வருங்கால விளையாட்டு நட்சத்திரங்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய ஒருவரே கொடூரமான ஒரு குற்றத்திற்கு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியுள்ளாராம். இவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு மிகவும் தீவிரமானது. ஜஸ்டின் டிலரி இளம் சிறுமிகளின் சாதாரண புகைப்படங்களை எடுத்து அவற்றை செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI மென்பொருட்களை பயன்படுத்தி பாலியல் ரீதியாக சித்தரித்து கொடூரமான சிறுவர் ஆபாச படங்களாக உருவாக்கியுள்ளார். தொழில்நுட்பத்தின் இந்த தவறான பயன்பாடு ஒரு புதிய வகை குற்றத்திற்கு வழிவகுத்துள்ளது. இது பற்றிய விசாரணை கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடங்கியது. இந்த வழக்கை விசாரித்த அதிகாரிகள் உருவாக்கப்பட்ட பல ஆபாச படங்கள் இளைஞர்களிடையே பிரபலமான கிக் என்ற மெசேஜிங் செயலி மூலம் பரப்பப்பட்டதை கண்டுபிடித்தனர். இது குற்றத்தின் தீவிரத்தை மேலும் அதிகரித்தது. இந்த வழக்கில் இதுவரை ஜஸ்டின் டிலரி மட்டுமே முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரிடம் இருந்து கணினிகள், மொபைல் போன்கள் மற்றும் பிற மின்னணு சாதனங்களை கைப்பற்றியுள்ள அதிகாரிகள் அவற்றை விரிவான தடயவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி வருகிறார்கள். இந்த ஆய்வின் முடிவில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைவரையும் கவலையில் ஆழ்த்தியுள்ள ஒரு முக்கிய கேள்வி இந்த குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்பது தான். டில்லரி பயிற்சி அளித்த வீராங்கனைகள் தான் இந்த கொடூரத்திற்கு இலக்கானார்களா என்பதை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. இது பெற்றோர்கள் மற்றும் விளையாட்டு அமைப்புகளிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டு குறித்து ஃபுட்பால் ஆல்பர்டா அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் ஜஸ்டின் டிலரி ஒரு தன்னார்வலராகவே எங்களுடன் பணியாற்றினார். இந்த விசாரணை தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இது குறித்த வேறெந்த கருத்தையும் நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை என்று குறிப்பிட்டுள்ளது. இதேபோல் லெத்பிரிட்ஜ் ராம்ஸ் அணியும் டில்லரி கடந்த ஒரு வருடமாக தங்களிடம் பயிற்சியாளராக இல்லை என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த வழக்கு ஆல்பர்டா மாகாணத்தில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிறுவர் ஆபாச படங்கள் தயாரிக்கப்பட்டது தொடர்பான முதல் முக்கிய வழக்குகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது சட்ட அமலாக்கத்துறையினருக்கு ஒரு புதிய சவாலாக அமைந்துள்ளது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யப்படும் இது போன்ற குற்றங்களை கண்டறிவதும் தடம் பிடிப்பதும் எவ்வளவு கடினம் என்பதை இது காட்டுகிறது. தற்போது ஜஸ்டின் டிலரி கடுமையான நிபந்தனைகளுடன் தற்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளாராம். அவர் 18 வயதுக்குட்பட்ட யாருடனும் குறிப்பாக பயிற்சி அளிக்கும் நோக்கில் தொடர்பில் இருக்கக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை வரும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. அன்று இந்த வழக்கின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணியை அடித்துள்ளது. அதாவது தொழில்நுட்பம் என்பது ஒரு இருமுனை கத்தி. அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தினால் அது வரம், அழிவுக்கு பயன்படுத்தினால் அது சாபம். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் யாரிடம் பழகுகிறார்கள், யாருடைய வழிகாட்டுதலில் இருக்கிறார்கள் என்பதை மிகுந்த கவனத்துடன் கண்காணிக்க வேண்டியதன் அவசியத்தை இந்த சம்பவம் உணர்த்துகிறது. தொழில்நுட்பத்தின் இரண்டு பக்கத்திலிருந்து நம் குழந்தைகளை பாதுகாப்பது சமூகமாகிய நம் அனைவரின் கடமையாகும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.